அண்ணே வணக்கம்.
என்னது?
அண்ணே வணக்கம்ண்ணே.
கணேஷ் கோயில் விடு.
ஏய் அண்ணே வணக்கம்ண்ணே.
அதான் அண்ணே தம்பி வணக்கம்ப்பா.
யார் யாருக்கு தம்பி?
யார் யாருக்கு அண்ணே?
நான் அண்ணே அப்படின்னு சொன்னோம்னா நான் அதுக்கு ஆயிரம் விளக்கம் சொல்லுவேன்.
நீ தம்பின்னு சொன்னால் ரெண்டாயிரம் விளக்கு சொல்லுவேன்.
ஆ அப்படியா? நான் எதுக்கு உங்களை அண்ணே அப்படின்னாக்க, அண்ணன்களுக்கெல்லாம் தம்பி நான் தான்.
கேள. ஆ ஓ,
நான் தம்பி, அதனால தான் உங்களை அண்ணன்னு.
நான் எதுக்கு நீ தம்பின்னு சொன்னேன்னா, அன்னைங்களுக்கெல்லாம் நான் தம்பி.
எதனால? ஏய் அண்ணங்களுக்கெல்லாம் தம்பி நாயா?
நாய் இல்லை, காண்டாமிருகம்.
நாய் இல்லை நான்.
உனக்கு என்ன பிரச்சனை?
அதாவது என் கூட பிறந்தவங்க வந்து முதல்ல ஒரு நாலு பேர், அதை அவங்கள விட்டுருங்க.
என் கூட பிறந்தவங்க பத்து மாதம் கழிச்சு பத்து மாதம் கழிச்சு பிறந்தாங்க.
அப்போ உங்கள் அம்மா யாருக்கு தான் பால் கொடுத்தாங்க?
பால் கொடுக்கல, அவங்களா தவந்து போய் குடிச்சுக்கிட்டேன்.
ஏண்டா நல்லா பாருங்க, உன் மூஞ்சியை காட்டியா. எவனுக்காவது உலகத்தில் அந்த மாதிரி மீசை இருக்குமா? ஒன்று கருப்பாக இருக்கணும், இல்லைன்னா வெள்ளையாக இருக்கணும். இது என்ன ரெண்டும் கலந்தாப்புல இருக்குது.
நான் நீங்கள் கூப்பிட்டவொடனே வேகமாக ஓடியாந்தேன்.
சரி
எங்கள் அப்பத்தா பால் கோட்டை கொலக்கட்டை உருட்டுறதுக்காக மாவு செழிச்சுக்கிட்டு இருந்துச்சு.
சரி.
அது அப்படியே குப்பரை விழுந்துட்டேன்.
தக்கன் வசிஷ்டர் பிருகு கிருது புலகர் புலஸ்தியர் ஆங்கிரசர் அத்திரி மரிசி இறுதியாக நான் நாரதர். அப்போ எனக்கு முன்னாடி பிறந்தவங்க ஒன்பது பேர்.
ஓ,
எனக்கு தம்பியெல்லாம் கிடையாது. அப்போ அண்ணன்களுக்கெல்லாம் தம்பி நான் தான் அப்படின்னு. உங்கள் கூட பிறந்தவங்க எத்தனை பேர்? உங்கள் கூட பிறந்தவங்க எத்தனை பேர்?
செவன்
ஆங்கிலம் பயன்படுத்தக்கூடாது, இது தமிழ்நாடு.
அப்படியா? ஏழு பேர்.
ஏழு பேர் ஆனா பெண்ணா?
ஆண்.
ஆண் தானே.
ஆமாம்,
அப்போ அந்த ஏழு பேரில் நீங்கள் எத்தனாவது ஆள்?
கடைசி ஆள்.
ஏய் ஏழு பேரில் நீ கடைசி ஆளா? ஏழு
இப்போ நான் படுக்க போட்டு தானே வந்தேன். எப்படி வந்தேன்? என்ன மிஸ்
ஆயாது பொம்மை மாதிரி
என்ன நட்டுவகளி?
நட்டுவாங்களே.
அது முகரைய பாரு. என்ன என்ன
படுக்க போட்டு வந்தையில சத்தம் போடாமல் இருக்க வேண்டியதானே, தூக்கம் வருதா? எதுக்கு இங்கே வந்து கால் கால்னு கத்திக்கிட்டு திர்ற? இது யார் உன் மயனா?
ஏய் சாமியா?
சாணி
சாணின்னா படக்குன்னு அள்ளி போடு.
ஏய் சாணி இல்லடா அறிவிட்டவனே, சாமி.
சாமியாரா? ஏன்டா
சாமியா? சாமி உள்ளேயில இருக்கு. சாமி எந்த காலத்தில் பேசியிருக்கு?
இது பொம்மை சாமி, கீ கொடுத்தா பேசும்.
பொம்மை சாமியா? சாமி பேட்டரி கொடுத்துருக்காங்களா?
அடே இவன் மேல இருந்து வந்தவன்
மேலோ மேலூர்ல இருந்து வந்தவையானா?
என்னடா
காசடிக்காம மெத்தலையா எடுத்து கிடந்தீங்க?
காத்துல தான் பறந்தே வந்தேன்.
ஆ,
சன்மார்க்கம், தாசமார்க்கம், சர்புத்திர மார்க்கம், ககன மார்க்கம். இதில் ககன மார்க்கம் வரக்கூடிய எதுவுமே எனக்கு உண்டு.
இது என்ன இருக்கு இந்த மருந்து?
யோ அது இல்லையா, அஸ்தமா சித்துக்களை கெட்டவனியா? நெருப்பு நெருப்புக்குள்ள பூந்து போவேன்,
ஆலப்பா
ஆ, நெருப்புக்குள்ள.
நெருப்புக்குள்ள பூந்து போவேன், ஆ தண்ணி மேல நடந்து போவேன்.
ஆ, நீங்க தண்ணியில நடப்பீங்க?
ஏய் அது மட்டும் இல்லையா?
ஏ ஏரியா, நான் உன்னை செகுலில் அரைஞ்சு விடுறேன். அப்புறம் அவன் இன்னைக்கு மெண்டல் மாத்திரை போடாமல் வந்துட்டேன், அதனால் கிரு கிருன்னு சுற்றிட்டு வருவேன்.
அப்படியா? இன்னொரு விஷயம் நான் உங்கள்கிட்ட சொல்றேன்.
ஆ
நான் சின்னதை பெருசாக்குவேன், பெருசா சின்னமா.
சாமி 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 அப்படி போ, கொஞ்சம் கொஞ்ச நேரம் இரு. சாமி நல்லா இருக்கணும் நீங்க.
ஏன் இல்லாட்டி நல்லா இருக்க மாட்டேனா?
இல்லை நல்லா இருப்பீங்க.
ஆ
நான் ரொம்ப நாளாக தேடிக்கிட்டே தெரிஞ்சேன்.
என்னன்னு
இந்த இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல, ஆ பெருசா சிறுதாக்குறதுக்கு நம்மகிட்ட வேலை இல்லை ஒன்றும்.
சின்னதை பெருசாக்குவேன்னு, பெருசா சின்னமாக்குவேன்னு. சரி.
இந்த திருச்சா பெருசாக்க உண்டுவீங்கல்ல, நல்லா இருப்பீங்க சாமி.
ஆ
ரொம்ப நாளாக எனக்கு திருச்சாவே இருக்கு.
என்ன?
அவன் ஒரு மஞ்சள் ரொட்டு கண்டு வளர்க்குறேன், அது ரொம்ப நாளாக சத்து பிடிக்காமல் இருக்கனால கேட்க வரேன்.
ஆ ஓ அப்படி கேட்குறீங்களா?
நாளைக்கு காட்டில் அவுத்து விடு, உடனே பாயும் சரியாக போகும்.
அவங்க மீசையை பாருங்க, அப்படியே பெரிய ரோமன் ரேஜ்.
ஓ மூஞ்சியை பாரு.
ஏன் எனக்கு என்னையா?
இது இது என்னது? எந்த எந்த வீட்டு பால் காய்ச்சி நிலையில கலான்ட்டு வந்தீங்க?
டேய் வாடா மலர் மாலையா, என்னைக்குமே வாடாது.
அதான் ஆமாம், பிளாஸ்டிக்காக இருந்தால் எப்படி வாடும்?
நான் தேவலோகத்துல இருந்து வர்றதுனால தேவலோக மலர்.
தேவட்டையா
தேவகோட்டையிலேருந்து நடந்து வந்தீங்க,
ஏன்டா
தேவகோட்டை இல்லையா, மேலூரியா.
மேலூர் கொட்டாம்பட்டி பக்கத்தில். அவர் முனியாண்டி என்ன செய்கிறாரு?
மயத்தை புடுங்குறாரு போ.
முனியா யோ, நீ எந்த மேலூரை சொல்லிக்கிருக்க? கொட்டாம்பட்டி மேலூரா?
ஆ
கொட்டாம்பட்டி மேலூர் இல்லைங்க, நான் இருப்பது மேலோகங்க. மேலோகத்தை சுருக்கி மேலூர் அப்படின்னு.
ஆ நீங்கள் இருப்ப
நீங்க இருப்பது
ஆ நாங்கள் இருப்பது பூலம். என்னடா எதுவுமே பேச விட மாட்டேன்ற இவன்.
என்ன? அந்த பேசவே விட மாட்டேங்கிற.
நாங்கள் இருப்பது பூலோகம்.
பூலோகத்தை சுருக்கி எப்படி சொல்லுவிய?
பூலோகத்தை
சுருக்க முடியாது விடுங்க.
நான் சுருக்குவேன்.
ஏங்க இருக்கிற பொம்பளையாலையும் பற்றி விட்டுருவேன் அவன். கிறிசு கட்டவங்க. சரி, என்ன வேலை ஆக்குறிய?
கலகம் செய்யறது.
அம்மி ஒத்துருவாராம்டா.
ஏய் அம்மி இல்லையா?
கலகம்.
சாமிட்ட மரியாதையா பேசுடா, ஒழுக்கமா பேசணும். ஒழுக்கம் விழுப்பம் தரும் உயிரினும்.
ஏய் ஓமப்படும் ஓமப்படும். சரி, கலகம் யா, கலகம் செய்யறது.
என்ன வேலை ஆக்குறிய? நீங்கள் செய்யக்கூடிய கலகம் நல்லதா முடியுமா?
ஆமா, நாட்கடந்தால் நன்மை.
வாடாடா.
ஆரம்பத்தில் கலகம் மாதிரி தான் தெரியும், இறுதியில் வந்து நன்மையாக தான் முடியும்.
சரி, நீங்கள்
ஆமா.
கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்லப்பா.
ஏன் நரம்பு கோளாரா? என்ன மேன் இப்படி சொல்லுது?
செயல் கட்டவரா இருக்கார்ல
ஏய் ஆசை இல்லையா, பொம்பளையே வேண்டாம்.
ஏன்
மண்ணாசை பெண்ணாசை பொருளாசை மூவாசை அற்றவன்.
கொஞ்சம் கூட.
இல்ல.
ஏன் லேகியம் தடவிட போறியா?
இல்ல கல்யாணம் முடிச்சானா அது எதுக்கு தேவையில்லாதது,
அதுக்கு அடுத்து கிடக்க
அது வேணாம்.
குளிக்க.
கல்யாணம் எதுக்கு அது?
ஏயா
அதுக்கு அடுத்து கிடக்கும்.
ஏன்டா ரெண்டு பேரும் என்ன சமையலுக்கு வந்தீங்களா?
யோ, நீ இவ்வளவு இவ்வளவு கேட்குற.
கருத்து கருத்து.
அப்படியே பண்ணாலும் மின்னுக்கு வேகத்தடை போட்டிருக்காரு. இது எதுக்கு?
ஏய், இதாயா பொம்பளைய,
பொம்பளையா?
இதுதான் பெண்ணு, என் பொண்டாட்டி.
சாமி சும்மா சொல்லாதீங்க சாமி.
நீ இவ்வளவு கேட்கறதுனால நான் சொல்லிடுறேன்.
ஆ ஆ
சொல்லி முடிச்சதுக்கப்புறம் நீ பேசு. முன்னொரு ஜென்மத்தில் ஐம்பத்தி ரெண்டு பொண்டாட்டி கட்டின வேணாம்.
நீங்களா?
நான்
அப்ப அட்டை ஊற நூறு நாட்டை உங்க வீட்டுல தானே இருக்கும்.
அறுபது புள்ள பத்தவன்
பிதுக்கி எடுத்துட்டீங்க.
ஒன்றரை மணி நேரத்தில்.
ஏ
ம், மூணே முக்கால் நாளைக்கு என்று சொல்லக்கூடிய ஒன்றரை மணி நேரத்தில் அறுபது புள்ள.
எது வழிய வித்தீங்க?
தொண்டி.
நாங்களும் கண்ணால பார்த்தாலே புள்ள வந்துருமியா.
கண்ணால பார்த்தாலே வா.
நீங்க?
நீங்க கண்ணால பார்த்தாலே பிள்ளை.
ஆமா, நீங்க
நாங்கெல்லாம் பார்த்து
அது நான் நீங்கள் கண்ணால் பார்க்கணும். நாங்கள் வந்து முறைப்படி பொண்ணு,
நீங்க பார்த்தாத்தே
நீங்க
நாங்கள் பொண்ணு பார்க்க போகிறது அப்படி சொல்கிறேன்.
ஆ,
இப்போ பிள்ளைய பொண்டாட்டிலாம் எங்கே இருக்குங்க?
அதாவது அறுப அறுபது பிள்ளையும் இப்ப அறுபது தமிழ் வருடங்கள்னு சொல்லுவாங்க.
பரிச்சை லீவுக்கு அனுப்பிவிட்டியா? காலண்டர் கம்பெனியில் வேலை ஆக்குது.
ஏய் இல்லையா, உன் சாதகத்தை கணிக்கிறதே ஏன் பிள்ளைதான்.
ஏ அவன் வீர சொல்லுவான், குரு ஜோசியர் உன் சொந்தக்காரனா?
ஏய் ஜோசியர் ஜோசியர் இல்லையா, அதாவது பிரபவ சுக்குல பிரமோத பிரஜோதிபதி ஆங்கிரச சிமுக, ஆ, அந்த தமிழ் ஊடகங்கள்லாம் ஏன் பிள்ளை தான்.
அது ஓம் பிள்ளை. ஆ ஆ அந்த தமிழ் வருடம்.
அது மட்டும் இல்லாமல் சுவாமி மலை இருக்குல்ல, நீ ம், அது மட்டும் இல்லை, நீங்கள் யாரை கும்பிட்றியா?
சரி, தமிழ் வருடம் உங்கள் பிள்ளை. ஆ ஆ முருகனா?
முருகப்பெருமான். சுவாமி மலையில் இருக்காரு அந்த முருகப்பெருமான்.
ஆமாம்
அந்த முருகப்பெருமானுக்கு எத்தனை படிக்கட்டு? அறுபது படிக்கட்டு.
ஆமாம்.
அந்த அறு அறுபது படிக்கட்டு என் பிள்ளைதான்.
பூரா அவங்க தான் சித்தாள் வேலை பார்த்தாங்களா?
சித்தாள் வேலை. ஏ என் பிள்ளையா, என் புள்ள மேல நீ காலை வச்சு நடந்து போனாதான் உன் குலக்கடவுள் முருகப்பெருமானையை பார்க்க முடியும்.
ஓ, வலிக்கு விழுகிற ஆள்கிட்டலாம் உங்கள் பிள்ளை பரண்டு கொடுக்கும்.
ஏய் உனக்கு புண்ணியத்தை தேடி கொடுக்கறது என் பிள்ளையா.
ஓ ரைட்.
ஐம்பத்தி ரெண்டு கொண்டாட்டின்னு சொன்னோன்னே ஐம்பத்தி ரெண்டு கொண்டாட்டியில ஐம்பத்தோரு மனைவிகளை முருகனுக்கு அச்சரமாக கொடுத்துட்டேன்.
ஆமாம்,
அதான் வேலைக்கா?
அச்சுவேலை கம்பெனியில் வேலைக்கு.
வேலைக்கு இல்லையா, நீங்க நெத்தியில என்ன அணிஞ்சிருக்கீங்க?
ஆ பசுபதி பாட்டான்
பாட்டமா பசு
பாசம்.
பசுபதி பாசம் என்று சொல்லக்கூடிய முப்பட்டை. இந்த முப்பட்டை வந்து ஒரு மனிதனை வந்து உடம்புல எத்தனை இடத்துல,
ஆமாம் சார்.
நான் முப்பட்டை அடிக்க மாட்டேன், சப்பட்டதே அடிப்பேன். சப்பட்டை ஒரு நாளைக்கு நூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா.
யோ, நீ எதையா சொல்லிக்கிருக்க, நான் எதை சொல்லிக்கிருக்கேன், நீ எதையா சொல்லிக்கிருக்க? பதினேழு இடத்துல அணியணும் அந்த பட்டைங்கிறத.
ஆ டேப் எடுத்துட்டு வாடா, அளந்து அடிச்சுக்கிறோம்.
ஏய் நீ எங்கேயா போற?
நீ தானே பதினேழு இடத்துல அடையணும்ட்ட. எவன் அடைவேன்?
பதினேழு இடத்துல அந்த முப்பட்டை அப்படின்னு சொல்லக்கூடியதை அணியணும். ஏன்னா பத பதினேழு மூ பதினேழு மூணு ஐம்பத்தி ஒன்று வந்துருதா?
ஆமாம்,
ஒரே ஒரு மனைவி மட்டும் என் கூடவே எப்போதுமே இருக்கணும் அப்படின்னு ஒரு வரம் கேட்டான்.
கசகச புக்கு
அதனால தான் மீதமுள்ள ஒரே ஒரு மனைவியை மகதி ஆளாக புட்டிருக்கேன்.
வெல்டிங் வெல்டிங் வச்சு வச்சுருக்கேன்.
மதனியா இல்லையா, மகதி ஆளியா?
சரி சாமி.
ம்,
இப்போ இப்போ பிள்ளை குட்டியெல்லாம் என்றைக்காவது பார்க்க போவில்லை? அறுபது பிள்ளைங்க.
எப்போதுமே என்னோட கண்ணோட்டத்தில் தான் இருப்பாங்க.
சரி சரி. உங்கள் அப்பா பேரு?
எங்கள் அப்பா இருக்காரு. எங்கள் அப்பா பேர் எல்லாரும் கூப்பிடுறாங்களா அதான்.
ஏ இந்த லூஸ் தான் போலடா.
நம்மளோட சேர்ந்து எல்லாருமே லூஸ் ஆயிடுவாங்கடா.
அதை கைவிடியா.
உண்மையை சொல்லியிருக்கானே. அப்பா வேற என்ன?
சிருஷ்டி கர்த்தா.
ஏய் என்ன சிரிச்சு கெடுத்தா? பேரை கேட்டா சிரிச்சு கெடுத்தா பெருசு கெடுத்தான்னு என்ன?
சிரிச்சு கர்த்தா
நான் எங்கள் அப்பா சும்மாவே சொல்லி விட்டுருக்காரு,
ஏ
என்னன்னு?
சாமி நாரதர் மகரிஷி அவர் வாயிலெல்லாம் இருக்காதடா,
ஆமா
அவர் வாயில இருக்கிறதுக்கு அது என்ன கக்கூசா? வாயில விழுகாதடா.
வாயில விழுகாதடா கிடங்கா.
இவன் என்ன பேசினாலும் லூசு போய்.
நான் சொன்னதுக்கு மட்டும் கக்கு சாண்டா, அப்புறம் அது விழுகாதடாடா, அது என்ன பெரிய கிடங்கா?
உங்க அப்பா வேற சொல்லுங்கய்யா.
காளி வந்துட்டார பிரம்மா.
அடங்கொம்மா பிரம்மாடா.
ஓ
ஆமா படம் போடுவார் அவர் தான்.
இல்ல இப்போ சூட வைக்கிறாரு.
படப்பா
ஏன்டா பிரம்மா?
படப்பு இல்லையா, படைப்பு. நான்கு வகையிலும் எழுபது தோற்றம் எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவராசியில் படிக்கக்கூடியது.
ஐயா லட்சக்கணக்கில் வட்டிக்கு விட்டாலும் எனக்கு தேவையில்லை. உங்க அம்மா வேறு?
வெள்ளை கலை உடுத்து வெள்ளை படி மூன்று வெள்ளை
ஏ பேரை மட்டும் சொல்லியா? வெள்ளைப்பூடு ஊத்துச்சு உருளைக்கிழங்கு ஊத்துச்சுன்னு என்ன தள்ளு? பேர் என்ன?
தட்டுமானி.
பழவற்ற யாரு? அப்புறம்
குச்சிக்காரி.
அப்புறம் பேரை கேட்டா தட்டுவா நீ இப்படியா? என்ன சாமி?
யோ
ஆ
நாவை
தட்டும் வாணியா, ஓ நாவில குடியிருக்காயா எங்க அம்மா.
ஆ ஓயாம அரைச்சிக்கிட்டு இருக்கு.
அதான் அடிக்குதா நம்ம மட்டும்
நான் போட்டு சொரிஞ்சுக்கிட்டே இருந்தேன்.
யோ கலைவாணி.
ரொம்ப கொடி.
களவாணி மேனா
அட களவாணி போல.
ஆமா நீ கோடீஸ்வரன் மையன் அப்படின்னு கேட்டா எவ்வளோ நேரம் ஆகும்? சும்மா என்ன.
அவர் கேட்கலன்னா நீ கேட்டுருவாடா.
அதான் கேட்டுட்டேன்.
சரி சாமி, என்ன இந்த இருக்கிற இந்த ஒரு முப்பத்தேழு பேரை விடக்கூடாமல் கேட்ச் பண்ணணும்.
ஏன்னா இந்த மாதிரி சமய விஷயத்தை பத்தி வேணும். ஆமா.
ஏன் ஏய்
அண்ணே அண்ணே சேஜிபி இருக்கேன், அப்படியே டோசர் பண்ணி இங்கே எல்லாத்தையும் கொண்டு வர முடியுமா?
ஏப்பா நீ வேலை வாட்டிக்கு போகலையா? நீங்க எந்திரிச்சு போகலையா?
அவங்க போனால் நம்ம காசை வாங்கிக்கலாம் பார்க்குறேன்.
எந்திரிச்சு போனான்னா நம்ம காசு தண்ணி கொடுத்துருவாங்க.
ஏ என்னையா அது இவ்வளவு சிரமப்பட்டு நடி காவல் பார்க்குறீங்களா?
இந்த இடத்துல நாங்கள் காவல் பார்க்குறோம், மணிக்கணக்காக காவல் பார்க்குறோம்.
யார் யாரு யார் யாரு?
மணிகண்டன் மணிக்கணக்காக காவல் பார்க்குறோம்.
ஆ சரி, யார் யாரெல்லாம் காவல் பார்க்குறீங்க?
என் தங்கச்சி வள்ளி, இன்னும் ஒன்று எங்கள் ஆள்.
ஆ உங்கள் ஆளை கூட்டிட்டு வந்து விடுங்க.
அண்ணே கூட்டு வந்து விட சொல்லிட்டாப்லண்ணே.
கூட்டி வந்து விடவா?
ஆ
நல்ல உத்தியோகம்டா. சம்பளம் எவ்வளோ தருவீங்க?
காசெல்லாம் இல்லை, சும்மாவே கூட்டிக்கிட்டு வா, சும்மாவே கூட்டிக்கிட்டு போ.
எனக்கு ஒரு இரநூத்தி இருபது ரூபா வாங்கி தரேன், செய்தி விழி கற்றுக் கொடு.
இரநூத்தி ஒரு. நீ என்ன ரொம்ப லோக்கலில் இறங்கிட்ட சாமி.
ஆ ஆ
எங்களுக்கு ஆளுக்கு ஐநூறுரூவா தருவீங்களா?
அவ்வளவுலாம் தர முடியாது.
என் தங்கச்சியை கூப்பிடுவா, எங்கால கூப்பிடுவா?
அதைத்தான் உங்கள் ஆளை கூட்டிகிட்டு வாங்கன்னு.
என் தங்கச்சி ஒன்று இருக்கு.
தங்கச்சி தங்கச்சியா? சரி இருக்கட்டும். உங்கள் கூட பிறந்தவங்க ஏழு பேருன்னு உங்கள் அண்ணன் உங்கள் தம்பி சொன்னாப்புல.
ஆமாங்க,
ஏழு பேரும் ஆண் தானே, அவர் அதையும் சொல்லிட்டாரு.
ஆண்பால்.
ஆண் தான், நீங்கள் மூத்த ஆளுன்னு சொல்லிட்டாரு.
ஆமாம்,
இவர் வந்து நாலாவது ஆளுன்னு இவர் அதையும் சொல்லிட்டாரு. அப்புறம் எப்படி தங்கச்சி
தங்கச்சி கண்டு எடுத்தது
யார் பார்த்தது?
நான் தான் பார்த்தேன்.
என்ன புள்ள?
பொம்பளை பிள்ளை.
பொம்பளை புள்ளன்னு எப்படி கண்டுபிடிச்சிய?
அது வள்ளிக்கிழங்கு தோண்டிய பள்ளத்தில்
அவர் கேள்வி கேட்க நான் சொல்லலைண்டா இவனுக்கு என்னமே தெரியலன்னு இருக்கவங்க நினச்சிட்டு போக. அப்படித்தானே? அவர் கேட்கறதுக்கு என்னை சொல்ல விடு, ஏன் சொல்ல விட மாட்டேங்கிற?
பதில சொல்லு. ஆமா, அவன் நீங்க கேட்கறதுக்கு நான் பதில் சொல்றேன்னா.
நான் தாங்க பார்த்தேன், வள்ளி கிழங்கு தோணுன பள்ளத்தில் பார்த்தேன்.
பாத்திய யார் தூக்குனது?
நான் தான் தூக்குனேன்.
என்ன புள்ள?
பொம்பளை பிள்ளை.
அதான் பொம்பளை புள்ளன்னு எப்படி கண்டுபிடிச்சிய?
ஏய் பார்த்தனி ஏன்டா அப்புறம் எப்படி கண்டுபிடிச்சிங்கன்ற?
பார்த்துட்டையா கண்டுபிடிச்சிட்டையா?
ஆ அப்படித்தான் அதை பார்த்துட்டேன்.
எப்படி பொம்பளை புள்ளன்னு கண்டுபிடிச்ச? அப்படின்னா எப்படி? அதுனா எது?
அது தடையை பார்த்தான்.
தடை பாத்திய? எதை தடை பாத்திய?
உரத்த நாட்டு முட்டுச்சவரை பேச்ச இல்லை மேன்.
எதை தடை பார்த்தியா?
பாப்பா மயிர் எரச அடிக்குது எனக்கு. உன்னையோட நாடகத்துக்கு வந்து இந்த காசை வாங்கிட்டு போய் நாங்கள் ஜல்லு போட போட.
சலுப்புற
ஏ சாமி, தடை பார்த்தது இவன்.
சொல்லியா?
அதுக்கு என்னடா எதுக்குடா
தடை பார்த்து
எதையா தடவை பார்த்தா? தடவை பார்த்து என்னன்னு சொன்னாரு?
நான் பார்த்தோன்னு சொல்லிட்டேன் பொம்பளை பிள்ளைன்ட்டு. இவன் சந்தேகப்பட்டுட்டு தடவுறியா?
எதையா தடவை நீ?
தொண்டையை தடையை பார்த்தேன்.
தொண்டை. தொண்டையை தடவி பார்த்தோம்னா எப்படி பொம்பளை புள்ளன்னு கண்டுபிடிக்க முடியும்?
இல்லை ஆண்களுக்கு தொண்டையில் முடிச்சிருக்கோம்.
அது வந்து பருவம் அடைஞ்ச பிறகுதான் தொண்டையில முடிச்சு வரும்.
இப்படி பூதி பூதி வந்துட்டான்டா. அது அப்பயே அதுக்கு முடிச்சிருந்துச்சு. ஏன்னா செங்கக்கல்ல எவனை எரிஞ்சிருக்கேன்.
ஏன் பொம்பளை பிள்ளைக்கு முடிச்சே இருக்காதையா?
பொம்பளை பிள்ளைக்கு முடிச்சில்ல, அதைத்தான் சொல்ல வந்தேன்.
முடிச்சில்ல. ஏன்னா அழுகின்ற குழந்தை வந்து வீரியம் அதிகமாக. என்ன கும்மி கொட்டுற?
இவன் ஏதோ மறைச்சு சொல்றியா?
சொல்ல தெரியல அந்த ஆளுக்கு.
ஏ நல்லா தான்டா சொன்னேன், அதான்டா.
நான் உண்மையை சொல்லிடுவா?
நீ சொல்லியா?
சரி வேணாம்.
சரி சொல்லு வா. திருமலபுரத்தில் விளக்கமாக தடி வாங்குறது உறுதி. இங்கே வா. ஏத்தாய் விளக்கமாறு பெரிய மாறா இருக்காத்தா? ஒரு பத்து ரூபாய்க்கு வாடகை கொடுங்களேன் ஒரு நிமிஷத்துக்கு.
வந்து சொல்லியா? ஏ நீ கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொன்னா இல்லையா?
என்ன தொண்டையை தாண்டா போடா.
சரி.
தொண்டையா தான் தடவுனாரா?
என் ஆளை கூப்பிடுறேன்.
கூட்டி வாங்க.
ஏ ரஞ்சிதமே வாடி நந்தவனத்துல கொஞ்சம் விலை.